மதுரையில் நடைபெற்ற தவெக மாநாட்டிற்கு சென்று திரும்பிய போது சாலை விபத்தில் சிக்கிய வேலூரை சேர்ந்த தவெக தொண்டர் தற்போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரபாகரன். வணக்கம் பிரபாகரன், தற்போது உயிரிழந்த நபர் குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம். வேலூர் கஸ்பா பகுதியைச் சேர்ந்தவர் மதன். கடந்த இருபத்தி ஒன்னாம் தேதி மதுரையில் நடந்த தமிழக வெற்றி கழகத்தோட மாநாட்டுக்குள்ள போது அவருக்கு மாநாட்டுல வலிப்பு ஏற்பட்டிருக்கு. உடனடியா அங்கிருந்த மருத்துவ குழுவினர் வந்து அவருக்கு தேவையான மருத்துவ சேவைகளை வழங்குவதற்காக ஆம்புலன்ஸ்ல வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. அப்போ அவர் ஆம்புலன்ஸ்ல போயிட்டு இருக்கும் போது அந்த வலிப்பு சரியான உடனே இருந்த நிலையில வந்து அவர் உணவு சாப்பிடுறதுக்காக வந்து கீழே இறங்கியிருக்காரு. எதிர்பாராத விதமா சாலையை கடக்கும் போது அங்கிருந்த ஒரு அந்த வழியா வந்த வாகனம் மோதினதுல அதன் வந்து படுகாயமடைந்து அங்க இருக்கக்கூடிய திருச்சி மருத்துவமனையில் வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தாரு. கடந்த சில தினங்களா தொடர்ந்து அவருக்கு வந்து சிகிச்சை கொடுக்கப்பட்டு வந்த நிலையில வந்து இன்றைய தினம் உயிரிழந்திருக்காரு. உயிரிழந்தவரோட உடல் வந்து பிரேத பரிசோதனைக்கு பிறகு வேலூர் கொண்டு வரப்பட இருக்கிறதா சொல்றாங்க. இருந்தாலும் இவர் மாநாட்டை பார்க்க போயிருக்கிறதா மட்டுமே சொல்றாங்க. அவர் தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர் இல்லைன்னும் வேலூர் மாவட்ட கழக செயலாளர் வேல்முருகன் தெரிவிச்சிருக்கிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி பிரபாகரன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.